வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சிலருக்கு அப்பப்போ வயிறு அப்செட் ஆகிருக்கும். அந்த மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்கும்போது இந்த இஞ்சி சட்னியை செஞ்சு சாப்பிடுங்க. இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்த சட்னி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் ஒரு அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த நெய் எதுக்குன்னா அந்த இஞ்சியோட காரத்தை கொஞ்சம் தடுக்கும். அதுக்காக கொஞ்சம் ஒரு அரை துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு இஞ்சியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு முதல்ல இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இஞ்சி நல்லா கொஞ்சம் வறுப்பட்டோடனே கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆனவுடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நான் இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதில் இப்போ அடுத்ததாக கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். உங்களுக்கு கடலப்பருப்பு வேண்டானாலும் விட்டுடலாம். கூடவே நான் சின்ன வெங்காயம் ஒரு கை உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. நான் ஃப்ளேவருக்காக இது கூடவே கொஞ்சம் காஷ்மீரி மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். போட்டுட்டு மிளகா போட்டுட்டு சின்ன வெங்காயமும் போட்டுட்டு வெங்காயம் நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு கை தேங்காய் திருவி போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் வணக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் கொஞ்ச நேரம் வணக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கூட வணக்கலாம். நல்லா வணக்கி விட்டுட்டு எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ இவ்வளவே தான் இந்த சட்னி. ரொம்பலாம் இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் இல்லை. வெறும் வெங்காயம், இஞ்சி, கடலப்பருப்பு, தேங்காய், அவ்வளோதான். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா. இப்போ இது நல்லா ஆற வச்சிடறோம். ஆற வச்சுட்டு நம்ம இதை மிக்சியில் போட்டுக்க போகிறோம். மிக்சியில் போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதை கொர கொரன்னு அரைச்சிக்கிறோம். அரைச்சிட்டு நீங்கள் வணக்கும் போதே புளி போட்டாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக நான் கெட்டியாக புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறனால இது கூடவே போட்டுக்கிறேன். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டா அவ்வளோதான், சூப்பரான இஞ்சி சட்னி ரெடி. இதை சுட சுட சாதம் போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இஞ்சி ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது நம்மளுக்கு வயிறில் என்ன அப்செட் இருந்தாலும் எல்லாமே சரியாக போயிடும். ரொம்ப டேஸ்ட்டான இஞ்சி சட்னி எப்படி செய்கிறதுன்னு நீங்களும் பார்த்து கற்றுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் தமிழ்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.